ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
திருமண நிகழ்ச்சியில் எலும்பு துண்டுக்கு ஏற்பட்ட சண்டையால் கற்கள், கட்டைகள் ஆகியவற்றால் தாக்கியதில் 8 பேரின் மண்டை உடைந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. தெலுங்கானா மாநிலம் நிஜாமாபாத் மாவட்டத்தில் உள்ள நபிப்பேட்டையில் நடைபெற்ற திருமண நிகழ்ச்சி ஒன்றில் அசைவ விருந்து வழங்கப்பட்டது. தங்களுக்கு வழங்கப்பட்ட உணவில் மட்டன் துண்டுகளும் எலும்பும் குறைவாக இருப்பதாக மணமகன் தரப்பினர் குற்றம் சாட்டினர். இது தொடர்பாக மணமகன் தரப்பினருக்கும் மணமகள் தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு அடிதடி சண்டையாக மாறியது. சண்டை மோதலாக மாறி ஒரு கட்டத்தில் இரு தரப்பினரும் கட்டை மற்றும் கற்களால் கடுமையாக தாக்கிக் கொண்டனர். அவர்களில் பலர் மதுபோதையில் இருந்ததால் 8 பேருக்கு மண்டை உடைந்தது. தகவல் அறிந்து அங்கு சென்ற போலீசார் அவர்களை சமாதானப்படுத்தி காயமடைந்தவர்களை நிஜாமாபாத் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். எலும்பு துண்டுக்கு ஏற்பட்ட மோதல் தொடர்பாக 19 பேர் மீது வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் அவர்களை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்துகின்றனர்.